தமிழ்நாட்டுல சில கட்சிகள் சொல்றாங்க ராமர் கோவில் கட்டி ராமர் கோவில் நமக்கு என்னையா பிரயோஜனம் ஒரு கோவிலுக்கு மசூதிக்கு சர்ச்சுக்கு எல்லா மக்களும் சவுதி அரேபியால இஸ்லாமிய சொந்தங்கள் தன்னுடைய புனித ஹஜ் யாத்திரைக்காக ஒரு ஆண்டுக்கு இரண்டு கோடி பேர் போறாங்க அதன் மூலமாக சவுதி அரேபியாவுக்கு வரக்கூடிய வருமானம் பன்னிரண்டு பில்லியன் டாலர் அவ்வளவு பணம் வருதுங்க கிறிஸ்தவ நண்பர்கள் வேட்டிக்கனுக்கு போறாங்க போப்ப பாக்க போன ஆண்டு எண்பது லட்சம் பேர் போனாங்க ஐயா ஒரே ஆண்டுல வேட்டிக்கனுக்கு வந்த வருமானம் முன்னூத்தி மில்லியன் டாலர் திருப்பதிக்கு ரெண்டரை கோடி பேர் போனாங்க போன ஆண்டு திருப்பதிக்கு வந்த வருமானம் ஆயிரத்தி கோடி அடுத்த ஆண்டு ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியா அவங்களுடைய ரிசர்ச் ரிப்போர்ட் சொல்லுதுங்க அயோத்தியாவுக்கு ஐந்து கோடி பேர் செல்வார் உத்தரப்பிரதேசத்திற்கு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் நான்கு லட்சம் கோடி உத்தரப்பிரதேச அரசுக்கு இதன் மூலமாக வரக்கூடிய அரசுக்கு வரக்கூடிய வருமானம் இருபத்தஞ்சாயிரம் கோடி மூலமா மூலமாக